வறட்சி காரணமாக நாடளாவிய ரீதியில் பதிமூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்களே வறட்சியால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவம் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக மக்கள் பட்டுள்ளனர். வறட்சி காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில் பகுதிக்குட்பட்ட தங்கபுரத்தில் வசிக்கும் சுமார் முன்னூற்றி இருபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. விவசாய நிலங்களில் நாற்பத்தி ஐந்து அடிக்கு மேல் ஆழ்துளை கிணறுகளை தோண்டி விவசாய தேவைக்கான நீரை பெற்றுக் கொள்கின்றனர். விவசாய பயிற்சியை முற்றாக அழிவடைந்துள்ளமையால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர்.
விவசாயம் செய்து எல்லாம் எரிஞ்சு போச்சுது. மழையை மழையை நம்பி நாங்கள் விவசாயம் செய்து நாங்கள் மூன்று ஏக்கர் வயல், பக்கத்துக்காரர் வயல் எல்லாம் எல்லாம் எரிஞ்சு.
எங்களுக்கு பிரதேச சபையில இருந்து எல்லாருக்கும் அறிவிச்சு இதுவும் வெறும் டேங்கை கொண்டு வந்து வச்சிருக்கு. தண்ணி எங்களுக்கு கொண்டு வந்து அடிக்கல.
பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கூட விடையலாது, தண்ணியால் கஷ்டம். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு கிணத்துக்கு தான் இருக்கு, அதுக்கு முடிய நாங்கள் செத்துடுவோம்.
கடும் வறட்சி காரணமாக அளம்பில் தங்கபுரம் மக்கள் குடிநீரை பெற்றுக் கொள்வதில் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். குடியிருப்பு பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகளை தோண்டியும் நீரை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அதோட நாற்பத்தஞ்சு முழத்தில் எங்களோட வளவுக்கு கிணறு வெட்டி கூடி இன்னும் நாங்கள் ஒழுங்கான தண்ணி குடிப்பதற்கு கூடி பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறோம்.
இதேவேளை முல்லைத்தீவு நாயாறு நீரேரி வற்றியுள்ளமையால் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
நாயாத்து கடல் தண்ணி ஏறி இங்கே நாயாறு அந்த ஆறு முழுக்க வற்றி ஆண்டாங்குளம், குமுளமனை, அலம்பில், செம்மலை ஏரியா ஆறு முழுக்க வற்றி தொழில் செய்யவே இயலாத நிலைமையில் இருக்கிறோம். தொழில்.
மன்னார் மாவட்டத்திலும் தொடரும் வறட்சி காரணமாக தென்னை செய்கையாளர்கள் பாதிப்படைந்துள்ளனர். தமக்கான நிவாரணங்கள் வழங்கப்படவில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.